கண்ணு என்ன குடிக்கிற காலையில்? அரிசி கஞ்சியா? குடி குடி. இந்த டப்பாவில் வேறு ஏதாவது தண்ணி. ஏய் சிந்திரு சிந்திரு பேர் ஆடிங்க வா, ஒழுங்கா குடி சார். இல்லை அது சாப்பிடாத விடு, அதை சாப்பிட இதை சாப்பிடு, அதை ஏன் சாப்பிட்ற? இல்லை கொஞ்சம் கொஞ்சம் கொட்டிடுச்சு, கொஞ்சம் சிந்திருச்சு. மெல்லம்மா மெல்லம்மா. காது ஜைனப் மாதிரியே இருக்கு. ம் இங்கே தூங்கிடுறியா கண்ணு நீ? உள்ளே விட்றதில்ல. சரி விடு, வெயில் காலம் தானே. வேப்ப மரத்துக்கடியில் காற்றோட்டமாக இருக்கும். நல்ல காற்று தான், சுத்தமான காற்று தான். ம் ம் சரி பாரு. ஆ.